இது வந்து திமுகவுக்கு பிடிக்கலன்னு தான் நான் பார்க்குறேன். விபச்சாரிக்கு போயிட்டு இரவு முழுக்க தங்கிட்டு
கூட்டணி தர்மமா அதுக்கு பேரு. சரி,
மோடியை வானளவு பாராட்டுறாரு. அதிமுகவுடைய ஓட் பேங்க் கூடுதலாக இருக்குது இந்த தமிழ்நாட்டில். இங்கே வந்து மோடி வந்து பாசிச ஆட்சி, பாஜக ஆட்சி,
இடி வந்து எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. அரசு விருந்தினர் மாளிகை இருக்குல்ல, அங்கே அவர் எங்கெல்லாம் போய் தங்குவாரோ அங்கெல்லாம் வந்து ஏசி மாட்ட சொல்லி கலைஞர் சொன்னாராம்.
நான் போகின்றேன் ஆனால் என் சமூக மக்களை கைவிட்டாதே அப்படின்னு சொன்னார். தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு சைனடு குப்பியை தான் நான் பார்க்குறேன் திமுகவை.
குப்பி சார் வணக்கம்.
வாங்க,
பெருந்தலைவர் காமராஜரோட நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்த நாள். திருச்சி சிவா வந்து கலைஞரை புகழ்றதா நினச்சிக்கிட்டு பெருந்தலைவரை அசிங்கப்படுத்துகிற மாதிரி கொஞ்சம் அவதூறான விஷயங்களை வந்து பொய்யா ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. அந்த காணொளி பார்த்தீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், காமராஜர் வந்து ஆரம்பத்தில் ஒரு சாதிய தலைவர் மாதிரி கொண்டு வர பார்த்தாங்க, பண்ணாங்க.
முயற்சி பண்ணாங்க.
ஆனால் கடைசியாக வந்து அது ஒன்றும் பண்ண முடியல. அவர் தமிழகத்தினுடைய எல்லா மக்களால் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவராக மா இன்னைய வரையிலையும் வந்து
இன்று வரைக்குமே இன்று வரைக்குமே எல்லா மக்களா மக்களாலையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர்னா அவர் தான்,
நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக kamarajar தான். ரெண்டாவது, இந்தியாவிலேயே இருந்த தலைவர்களில் எளிமையானவர் யாருன்னு சொன்னால் நீங்கள் யாரை சொல்லுவீங்க?
kamarajar தான். முதல்ல kamarajar தான்,
முதல்ல இல்லை, கடைசியும் அவர் தான்.
வரைக்கும் அவர் தான்.
இது வந்து திமுக பிடிக்கலன்னு தான் நான் பார்க்குறேன். அதனால தான் இந்த ஏசி பிரச்சனையெல்லாம் எடுத்து விட்றாங்க. அவர் ஏசி பிரச்சனை, ஏசி இருந்தால் தானே.
அவர்
நான் என்ன சொல்கிறேன், அவர் சர்வ இந்திய அரசியல் செய்த ஒரு ஒரு தலைவர். அவர் அவர் ஏசி ஒரு கால் தேவைப்பட்டிருக்கலாம், அவருடைய உடல் இதுக்காக தேவைப்பட்டிருக்கலாம். அவர் ஒன்றும் மது மாதுவை கேட்கல.
இல்லை, அதுவே பொய்ன்னு சொல்கிறேன். ஏசி அவர் கேட்கல. இப்போ இன்று வரைக்குமே அவரோட ஒரு வாழ்ந்த வீடுன்னு சொல்லி ஒரு வீடை வந்து அடையாளப்படுத்தி ஒரு நினைவு சின்னமாக வச்சிருக்காங்களா, அந்த வீட்டில் ஏசி கூட இல்லை.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படியே கேட்டால் தப்பு இல்லையே தம்பி.
அது கேட்டால் தப்பு கிடையாது, ஆனால் கேட்கவும் இல்லையே அவர்.
நான் என்ன சொல்கிறேன், ஏ
அதை ஏன் சொல்லணும்?
அதான் இல்லை, அவர் ஏதோ பொ பொம்பளைங்க வேணும், தண்ணி குடி குட்டியோடு வாழ்ந்தாருன்னு சொன்னால், உங்கள் தலைவர்கள்னால் அப்படி வாழ்ந்துருக்காங்க, வரலாறு இருக்கா இல்லையா?
இருக்கு.
கண்ணதாசன் வந்து ஒரு புக்கை எழுதியிருக்காரு, வனவாசன்னு. அந்த புக்கை படிச்சிங்கன்னா எல்லா வண்டவாளம் தண்டவாளம் ஏறும். அந்த புக்கை வந்து முடிஞ்ச அளவுக்கு மூடி மறைச்சி தடை பண்ணி வச்சுருக்கீங்க. அதில் வந்து அப்பட்டமாக எழுதியிருப்பார் க யார் கண்ணதாசன். நான் கலைஞர் கருணாநிதி உட்பட இன்னும் சில பேர் அதில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பார். விபச்சாரிக்கு போயிட்டு இரவு முழுக்க தங்கிட்டு காசு கொடுக்காம இதெல்லாம் எழுதியிருப்பார் அவர்.
காசு கொடுக்காம ஓடி வர்றது.
உண்மை.
புரியுதுங்களா?
அவர் எழுதின
அப்போ உங்களுக்கு வந்து எளிமையான தலைவர், மது மாதுகளுக்கு அடிமையாகாத தலைவர் அப்படின்னு சொன்னால் காமராஜர் தான் வருது. அது வரக்கூடாது, கருணாநிதினு வரணும்னு நினச்சி தான் இப்போ இந்த திமுக காரங்க இப்போ தேவை.
கருணாநிதி அப்படி வாழ்ந்தாருன்னா அது வந்துட்டு போகுது, அது யாரும் எதிர்க்க போறது இல்லை. நீங்க அப்படி வாழலைங்க. நீ உங்களை புகழ்றதுக்காக ஒரு பெருந்தலைவர் ஏன் இகழணும் அப்படிங்கிறதான்
இப்போ எதுக்கு நான் என்ன சொல்கிறேன், ஏன் இது க காமராஜர் ஏசியில் தூங்குனாருன்னா இப்போ எதுக்கு அந்த சப்ஜெக்ட்டு? என்னென்னா அவர் எளிமையான தலைவர்னு சொல்கிறாங்களா? அவர் எளிமையான தலைவர் இல்லை, அப்போவே ஏசியில் இருந்தவருங்க அவர். இன்னொருத்தர் சொல்கிறான், அப்போவே டி டிவிஎஸ் கம்பெனி அவருக்கு வந்து ஒரு என்ன காரு, ஏதோ ஒரு கார் ஒன்று கொடுத்தான்.
இன்னொரு இன்னொரு கொடுமையான ஒரு விஷயம் கான் கொடுத்தாங்க. அவர் வந்து முதலமைச்சர் பதவி போனதுக்கு அப்புறம், முதலமைச்சர் இல்லாமல் ஆனதுக்கு அப்புறம் அதை கொண்டு திருப்பி கொடுக்கிற கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. நீங்க தான் காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருக்கீங்க, அது வரைக்கும் உங்ககிட்ட இருக்கட்டும் சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க.
ஏன் ஒரு வா ஒரு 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 மாநில முதல்வராக இருந்திருக்கார், அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்திருக்காரு, அகில இந்திய அளவுக்கு பேசப்படக்கூடிய தமிழ்நாட்டு தலைவர்னு சொன்னால் காமராஜர் தவிர இன்ன வரையிலும் யாருமே இல்லை இருந்திருக்கார்.
இந்தியா அளவில் முடிவு எடுக்கக்கூடிய அளவுல இருந்திருக்காரு.
அப்படியேப்பட்ட நபருக்கு ஒருத்தன் காரு கொடுக்காம வேறு என்னங்க கொடுப்பான்? இல்லை அடுத்தவன் பொண்டாட்டிக்கிட்ட போயிட்டாரு அப்படின்னு சொன்னால் தவறு. என்ன சொல்கிறீங்களா? அது நம்ம வந்து என்ன பண்ணலாம், அது தவிர்க்க முடியாது. அது க அது ஆ வேற கதை.
இல்ல அடுத்தவன் பொண்டாட்டியை கூட்டு வந்தாலும் அது வேற கதைங்க, அது வேற ஆட்கள்ங்க, அவங்கள பத்திலாம்
அதெல்லாம் இன்றைக்கி போற்ற பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதுமாரி வந்து இது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், காமராஜர் கடைசி காலத்தில் கருணாநிதி கையை பிடிச்சி சொன்னார்.
இல்ல. இன்னொரு விஷயம் கேட்குறேன், அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். நீ கருணாநிதி உட்கார்ந்த சேர்ல, அதாவது முதல்வர் நாற்காலியில நான் திரும்ப உட்காரக்கூடாது, அதுக்காக நான் போட்டி போட மாட்டேன்னு சொன்னவர் தான் பெருந்தலைவர்.
ம்.
நான் அவர் எப்படி இவர் கையை பிடிச்சிட்டு கெஞ்சிருப்பாரு?
இல்லை, இதேமாரி டைலாக் ஏற்கனவே ஒன்று விட்டுட்டு இருக்காங்க. எப்படின்னா, காகிதமில்ல சாகும்போது என் சமுதாயத்தை நீ பாதுகாக்கிறதுக்கோ அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி சொன்ன மாதிரி கருணாநிதி எந்த கூட்டத்துக்கு வந்தாலும் முஸ்லீம்கள் அதிகமாக கொடுக்கறதுக்கு காயிதே மில்லத் சாஹிப் அவர்கள் கடைசியாக அவர் என் கையை பிடித்து கொண்டு சொல்கிறார் சொன்னார், நான் போகின்றேன், ஆனால் என் சமூக மக்களை கைவிட்டாதே அப்படின்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி டைலாக்கு. இப்போ என்னடான்னா, இவன் சிவாவுக்கு வந்து அந்த டைலாக் வந்து அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி கா காமராஜர் பேரை போட்டாங்க. இன்னும் எத்தனை பேர் பேரை போடுவாங்கன்றது தெரில.
அது கண்டிப்பா நிச்சயமா. இன்னொரு விஷயம், இந்த விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா பெருசா கண்டனம் அப்படிங்கிற கண்டன குரல் அப்படிங்கிற உங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி கண்டன குரல் வந்து காங்கிரஸ்ல இருந்தே வரல. ஒரு சில பேர் மட்டும்தான் பேசியிருக்காங்க.
ஏ ஏங்க இன்றைக்கே வந்து செல்வ பெருந்தகை போயிட்டு நாங்கள் பேசிட்டோம், இனி அது சர்ச்சை முடிஞ்சிச்சு.
அது என்ன சொல்றது, கூட்டணி தர்மமா? கூட்டணி தர்மமா அதுக்கு பேரு?
ஏன்னா காங்கிரஸ்காரனே வந்து காமராஜரை ஒரு எப்படி சொல்லுவோம், ஒரு நிரோத் மாரி தான் பயன்படுத்துகிறான். நான் ஓப்பனாக சொல்கிறேன், காங்கிரஸ்காரனே அந்த ஒரு கொள்கை உறுதியோடு பயன்படுத்திருந்தான் இந்நேரம் வந்து உட்காம எவ்வளோ பெரிய போராட்டங்களை முன்னெடுத்துக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா.
எந்த போராட்டம் இல்லை, கண்டனரி கூட கடுமையெல்லாம் இல்லை. அந்த வேலு திருச்சி வேலுசாமி மட்டும், அது போன்ற சில நபர்கள் மட்டும்தான் கொந்தளிக்கிறாங்களே தவிர பெரும்பாலும் வந்து ஆ
சரி பேசிட்டீங்க, உங்களுக்கு கொந்தளிக்கிறேன். திருச்சி வேலுசாமினா கூட பயணிச்சவர், அவருக்கு வந்து முழுமையாக அவரை பத்தி தெரியும். அந்த ஆதங்கம் அவரால் தாங்க முடியல, கொந்தளிக்கிறாரு. அந்த சில பேர்லாம் வந்து பேசுறாங்க, பேசாமலாம் இல்லை, ஆனா சும்மா ஒரு பேருக்காக நம்ம பேசாடி தவறா போயிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக பேசுறாங்க.
ஏங்க அதிமுக இந்த இஷ்யூ பெருசாக்குற மாதிரி எதிர்கட்சிகள் பெருசாக்குற மாதிரி காங்கிரஸ்காரன் வந்து சைலண்ட் மூட்டில் தான் இருக்காங்க. இன்றைக்கி என்னடான்னா செல்வ பெருந்தகை முதல்வரை சந்தித்தேன், இப்போ காமராஜர் பற்றிய பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டோம்.
ம்.
என்ன முற்றுப்புள்ளி வச்சிட்டோம்? அவர் ஒத்துக்கிட்டாரா? யார்? ஸ்டாலின் ஒத்துக்கிட்டாரா? நான் என்னுடைய எம்பி தப்பாக பேசினார், பொய் பேசினாருன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாரா? இல்லை திருச்சி சிவா வந்து மன்னிப்பு கேட்டாரா?
மன்னிப்பு கேட்டாரா?
நான் வந்து வாய் உளறி பேசிட்டேன் என்ன மன்னிப்பு கேட்டாரா?
உளறிட்டேன், தவறா பேசிட்டேன், இந்த பேசியிருக்க கூடாதுன்னு மன்னிப்பு கேட்டாரா? இல்லை இல்லை,
இல்லையே. அப்போ இதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்கன்னு சொன்னால் எப்படி முற்றுப்புள்ளி வைப்பீங்க?
இது எப்படி முற்றுப்புள்ளி ஆகும்னு தான் எனக்கும் தெரியல.
உங்களுக்கு எதுனா ரெண்டு கான்ட்ராக்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க, அதனால் நீங்கள் அதை வாங்கிட்டு முற்றுப்புள்ளி வச்சுட்டு இருந்திருப்பீங்க.
சரி, இன்னொரு விஷயம் வெளியில பேச போறாங்க. என்னன்னா பார்த்தீங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி அதிமுகவும் பாஜகவும் இருக்க கூட்டணி உடைபட்டு பாஜக வந்து திமுகவோட சேர போறதாகவும், இவங்களை அதாவது காங்கிரஸை இவங்க கழட்டி விடுறதுக்கான திட்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல்பாட்டில் அவங்க இருக்கிற மாதிரியான ஒரு டாக் வெளியில இருக்கு. அது உண்மையா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
அப்படி வர ரொம்ப சான்ஸ். ஆனால் நடக்காதுன்னு சொல்ல முடியாது.
இல்லை, இன்னொரு விஷயம் கேளுங்க. இவங்களோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டே வச்சுட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. சரிங்களா? பயந்து நடுங்கிட்டு தான் ஒரு கள்ள உறவுல தான் இருக்காங்கிறதான் எல்லாருக்கும் நிதர்சனமான உண்மை. அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதை அவங்க யூஸ் பண்ணி ஏன் அவங்க கூட கூட்டணி வைக்கக்கூடாது?
இல்லை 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 அது என்னன்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயம் இது பண்ண, இது நடக்காதுன்னு சொல்ல முடியாது. கடந்த காலங்களில் நடந்திருக்கு நடந்திருக்கு.
நடந்திருக்கு நடந்திருக்கு.
அதனால் இது நடக்காது அப்படியெல்லாம் வந்து wrong பார்ட்டின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
எப்படி சொல்றது, right person in wrong party அப்படின்னு சொல்லிட்டான.
நடக்காதுன்றதில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நடக்கலாம்.
ம்
ஆனாலும் பாஜகவை பொறுத்தவரையிலும் என்னென்னா, திமுகவுடைய ஓட் பேங்க்கோட அதிமுகவுடைய ஓட் பேங்க் கூடுதலாக இருக்குது இந்த தமிழ்நாட்டில். புரியுதுங்களா? நீங்கள் தனியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுகவுடைய ஓட் பேங்க்கு, அதிமுக ஓட் பேங்க், அதிமுகவுடைய ஓட் பேங்க் உச்சத்தில் இருக்குது.
அதிமுக ஓட் பேங்க் இருக்கு. அது என்னன்னா இப்போ பிளவுபட்டு இருக்கு, தனித்தனியா நிக்கிறாங்க. அதை ஒன்று சேர்க்கறதுக்கான ஒரு முயற்சியில இருக்காங்க.
இல்லைங்க, பிளவு
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ அதிமுக வந்து ஒரு ஆல்மோஸ்ட் டம்மி பண்ற மாதிரியான ஒரு சூழல்ல தான் அது இருக்கு. ஆனா இங்க இப்போ வந்து ஒரு தனி பெரும் கட்சியா தனியா இருக்கிறது, ஒரு வாய்ஸோட இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா திமுக தான். திமுக காலி பண்றது பண்ணணும் அப்படின்னா அவங்க போய் அவங்க கூட சேரணுங்கிறது தான் அவங்களோட நோக்கமா இருக்குல்ல.
அது அதை இப்போதைக்கு செய்ய மாட்டாங்க. பாஜகவும் திமுகவும் இணையாது இப்போ இருக்கிற சூழலில். ஏன்னு சொன்னால், நீ என்னையை திட்டு, நான் உன்னையை திட்டுறேன், நம்ம ரெண்டு பேரும் கோலி விளையாடிட்டு நம்ம ஓட்டு வாங்குவோம்.
ம்
இதுதான் பாஜகவும் திமுகவுக்கும் மறைமுகம்.
நேரடியா உறவு வச்சுக்க வேண்டாம், கள்ள உறவு மட்டும் வச்சுப்போன்றாங்க.
ஆமாம், கள்ள உறவு வச்சுக்கிட்டா தான் நமக்கு வந்து ஓட் பேங்க் வந்து உங்களுடைய ஓட் பேங்க் உனக்கு விழும், என்னுடைய ஓட் பேங்க்கு எனக்கு விழும்.
ம்
இல்லைன்னு சொன்னால் ஊடால புகுந்த இந்த விஜய் மாதிரி நம்ம சீமான் கட்சிக்கெல்லாம் வந்து ஓட்டு போயிடும்.
ம்
அதனால் நான் இப்படி கேம் ஆடுறேன், நீ இப்படி கேம் ஆடு, நான் இப்படிக்கா பந்து போடுறேன், நீ அப்படிக்கா அடி, நான் அப்படிக்கா பந்து போடுறேன், நீ இப்படிக்கா அடி, இப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காங்கன்றது தான் உண்மை. ஏன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஊழல் விஷயங்கள் மத்திய அரசுக்கு தெரியாமல் இல்லை, தெரிஞ்சு தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், துரைமுருகன் வீட்டில் ரைடு போகுது, அவங்களுடைய மகனை வந்து அமலாக்கத்துறை கூப்பிட்டு போகிறாங்க. துரைமுருகன் அடுத்த நாள் டெல்லிக்கு போகிறார், அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னே தெரியல.
போறாரு.
பொன்முடி வீட்டில் ரைடு போகுது, அடுத்த நாள் அவர் டெல்லிக்கு போகிறார், அந்த பிரச்சனை என்ன ஆச்சுன்னு தெரியாது. ஏவா வேலு ரைடு போகிறாங்க, அவர் டெல்லிக்கு போகிறார், முடிஞ்சுது.
இப்போ உங்க வந்து ஸ்டேஜுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பேசுவாங்க, நாங்கள் இடி ரைடுக்கெலாம் பயப்பட மாட்டோம், வாய் வாயின்ட்டு.
ஜெகத் ஜெகத் ரட்சகன் வீடு அப்படி தான், உங்களுக்கு தெரியும்.
இல்லை இல்லை தெரியும்.
எல்லாமே டெல்லிக்கு போனால் முடிஞ்சுது. அப்போ டெல்லியில் என்ன சுவிட்சு, என்ன அமலாக்கத்துறையினுடைய சுவிட்சு டெல்லியில் இருக்கா?
உதயநிதி வரைக்கும்
போய் ஆஃப் பண்ணிட்டு வராங்க.
ஆஃப் பண்ணிட்டு வர்றதுக்கு இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, உதயநிதி வரைக்கும் நாங்கள் இடி ரைடுக்கெலாம் பயப்பட மாட்டோம் அப்படி இப்படிம்பாங்க. இடி வந்து எங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, எங்களை எங்களோட என்ன சொல்கிறது எல்லாத்துலேயுமே தலையிடுறாங்க, அப்படிங்கிற மாதிரி போய் பேசி, ஐ மீன் கோர்ட்டில் கேஸ் போட்டு இடி ரைடுலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு தடை கூட வாங்கி வச்சிருக்காங்க.
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் தடை வாங்குங்க, தடை எல்லாமே பண்ண கேளு கேளுங்க.
ஒன்று, உங்க மேல தப்பு தவறு இல்லைன்னா இடி ரைடுக்கு ஏன் பயப்படணும்?
இல்லை இல்லை நான் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க தம்பி. அதாவது அந்த ஆகாஷ் பிரகாஷ் பாஸ்கர் வீட்டில் ரைடு போனவுடனே, ஏன்னா ஒரே நேரத்தில் ஒரு ஐநூறு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கோடிக்கு படம் எடுக்கிறான், ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கோடிக்கு படம் எடுக்கிறான்.
ஆமாம்,
ஆனாலுப்பட்ட நம்ம ஏவிஎம் கூட அப்படி எடுத்தது இல்லை. பட தயாரிப்புனா நம்பர் ஒன் ஏவிஎம் தான் உங்களுக்கு.
ஏவிஎம் தான்.
அவங்க கூட அப்படி எடுத்ததில்லை. ஒரு படம் எடுத்து அதில் வெற்றி தோல்வி அதுக்கப்புறம் தான் இன்னொரு படத்துக்கு பூஜை போடுவாங்க,
இன்னொரு விஷயம் கூட, அம்பானி குரூப்ல வந்து அம்பானிக்கிட்டையும் பட நிறுவனம் இருக்கு, படம் தயாரிக்கிற நிறுவனம் இருக்கு. அவங்க கூட இவ்வளோ செலவு பண்ணி படம் எடுக்கல எடுக்கலன்றேன்.
எடுக்க மாட்டாங்க. அப்போ ஒரே நான் சொல்கிறேன், ஆகாஷ் பாஸ்கர் யாருன்னா மூக்காமுத்து, அதாவது கலைஞருடைய மகன் மூக்காமுத்துடைய பேத்தியை திருமணம் பண்ணி இருக்கக்கூடிய பையன், வேறு எதுவுமே இல்லை.
கலைஞர் அந்த ஆலமரத்து விழுதுல ஒரு விழுது விழுது.
கலைஞருடைய குடும்பம் ஒரு விழுது, அது விழுது.
ம்
அப்போ அவன் என்ன பண்ணுறான், ஏற்கனவே சன் பிக்சர்ஸ்ன்னு இருக்குது, அப்புறம் ரெட் ஜெயண்ட் மூவின்னு இருக்குது, இப்போ இவன் வந்து டான் மூவிஸு, டான் பிக்சர்ஸ்ன்னு வச்சுருக்கான், டான், புரியுதுங்களா?
ம்
அப்போ இவங்களுக்கு என்னன்னு சொன்னால், அப்போ ஒரே நேரத்தில் வந்து ஐநூறு கோடி ரூபாய் இட்லி கடையான், யாரை இவனை வச்சு எடுக்கிறான் தனுஷை.
யார்? தனுஷ்,
அப்புறம்
பராசக்தி, ஆமாம், Sivakarthikeyan, Idhaya Murali part two, Murali பையன்,
பராசக்தி வந்து இவர் Sivakarthikeyan part two, அப்புறம் இவன் இவன் தனுஷை வச்சு ஒன்று, இவனை சிம்பு வச்சு ஒன்று, நாலு படம் ஒரே நேரத்தில் பண்ணுறான்.
இந்த சிம்பு வச்சுவாங்க.
என்ன
இந்த நாலு படம் இல்லாமல் இன்னும் சின்ன பட்ஜெட் படங்கள் இன்னும் இன்னும் மூணு நாலு படங்கள் தனியாக.
அதான் சொல்கிறேன்.
ம்
அப்போ எப்படி எடுக்க முடியாது? இப்போ அமலாக்கத்துறை வருது இல்லையா? அமலாக்கத்துறை வந்து அங்கே பிடிச்சி இங்கே பிடிச்சி க அது வந்து ஸ்டாலினை பிடிப்பாங்க, உதயநிதியை பிடிப்பாங்க, உதயநிதி ஸ்டாலின் வரலையும் வருன்ட்டு தான் எப்பவுமே போகாத நபர் நம்ம முதல்வர். எதுக்கு போகிறாரு? டெல்லிக்கு போனார் இல்லை,
ம்
நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் பங்கு பெறுறதுக்கு நாலு வருஷமாக போகலையாம்.
இந்த வடிவேல் காமெடி ஒன்று இருக்கும். போயிட்டு வந்து அங்கே அது ஆக்ரோஷமாக பேசுகிற மாதிரி, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வந்து கேட்குற மாதிரி ஆக்ரோஷமாக பேசிட்டு அங்கே போய் கெஞ்சுற மாதிரியான ஒரு தோரணை இருக்கும். அதை போட்டு தான் நிறைய மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க இந்த வருஷத்துக்கு.
இல்லை இல்லை உண்மைதான். நிதி ஆயோக் கூட்டத்துக்கு இத்தனை வருஷம் போகவில்லை. கேட்டால் அது வந்து மத்திய அரசு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு கலந்து கொள்ளணும் தான், கலந்து கொள்ளாமல் இருக்கிறது ஒன்று தான் அப்படின்னு டைலாக் விட்டீங்க. இப்போ நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதல்வர் போகிறாரு. போனது மட்டும் இல்லை, அவர் என்ன சொல்கிறாரு, ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா வந்து வல்லரசாகும், அதுக்கான முன்னேற்பாடுகளை பிரதமர் மோடி வந்து நடத்திட்டு இருக்கார். இப்போ ஒரு பிரமாதமாக செஞ்சுட்டு இருக்கார்.
சரி, ம் சரி, ம்
மோடியை வானளவு பாராட்டுறாரு. அப்போ இந்த அளவுக்கு பாராட்டு காரணம் என்ன?
இல்லை, ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி சாரி ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் யார் உயிரோடு இருக்க போகிறாங்க?
அமலாக்கத்துறையை ஆஃப் பண்ணுறதுக்கு தான். தெரியல, இவரு இருக்க மாட்டார், அவரு இருக்க மாட்டார், அது வேற கதை.
அதுதான் நான் கேட்குறேன். யார் யார் இருக்க போகிறாங்க, யார் எந்த நோக்கத்தில் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
இல்லை சொல்கிறேன் நான். ஆனால் அது அது பேசுகிறது பாருங்கள், அப்படி போய் பாராட்டுறாரு. இங்கே வந்து மோடி வந்து பாசிச ஆட்சி, பாஜக ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே டெல்லியில் போயிட்டு நிதி ஆயோக் கூட்டத்தில் நீங்கள் பேசின பேச்சு இன்னும் கூட இருக்கா இல்லையா?
இருக்கு.
சோசியல் மீடியாவில் உங்கள் மக உங்கள் சகோதரி கனிமொழி போய் மாஸ்கோவில் போய் இது Is our prime minister is good and brilliant prime மினிஸ்டர்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு வர்றதுக்கு என்ன காரணம்? எல்லாம் அந்த அமலாக்கத்துறை. ஆஃப் ஆனவுடனே ஆஃப் ஆகிட்டாங்க பாருங்கள். ஆஃப் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்த சொல்கிற இந்த டைலாக் உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறார், நாங்கள் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம்.
மோடிக்கும் பயப்பட மாட்டோம்.
அதுக்கு முன்னாடி வரையும் ஓய்வு பெற போகிறேன்னு சொல்லிட்டு போயிருந்தார்.
இல்லை இல்லை எந்த என்ன சொல்றது, மோடியா லேடியான்னு சொன்னவங்களுக்கு நிலைமை என்ன ஆச்சுன்னு தெரியல உங்களுக்கு. தெரியல. அந்த பய
இல்லை, மோடி அந்த அம்மா வந்து எதிர்த்தா எதிர்க்குங்க போல்டா. இவங்கள மாரி அரசியலெல்லாம் அந்த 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 அம்மா பண்ணலை. அவனை பிடிக்கலையா அவன் தான் ஒழிச்சு போடு, என்கவுண்டர் போடு அப்படி சொல்லி சார். ஆனால் இவங்கள மாதிரி சிரித்து கழுத்தை அறுக்கக்கூடிய ஒரு திமுக கூட்டம் எதுன்னா திமுக கூட்டம்.
அதான் சொல்றது. அவங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி என்கவுண்டர் போடு அப்படின்னா, நீ இவங்க வந்து இவங்க கொடுக்குற டார்ச்சர்ல சூசைட் பண்ணிக்கணும்.
சூசைட் இல்லை, இது வந்து ஒரு விதமான சைனடு குப்பிகள் இதுங்க. இந்த இந்த நாட் இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு சைனடு குப்பியை தான் நான் பார்க்குறேன் திமுகவை.
குப்பி.
திமுக நீங்கள் சாதாரணமாக நீங்கள் பார்க்காதீங்க.
நிச்சயமா நிச்சயமா. சரி, இப்போ பெருந்தலைவர் விஷயத்துக்கே வருமே. இதுல மன்னிப்பு கேட்பாங்களா அவரை பேசுனது தவறுன்னு சொல்லி?
இல்லை, அதுதாங்க, அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அதுதான் இன்றைக்கி போயிட்டு நாங்கள் எங்களுக்குள்ளே வந்து அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டேன்னு சொல்லிட்டாருங்க காங்கிரஸ் தலைவர்.
ம் முற்றுப்புள்ளி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அவ்வளோதான், முற்றுப்புள்ளி வச்சாச்சு.
அப்படியே முற்றுப்புள்ளி வச்சேன்னு
அதான் முற்றுப்புள்ளி அப்படி என்ன முற்றுப்புள்ளி வச்சாங்க? எனக்கு அது புரியல. அது என்ன முற்றுப்புள்ளி வச்சாங்க?
அது செய்தியாளர் நீங்கள் தான் வந்து செல்வ பெருந்தகைகிட்ட கேள்வி எழுப்பியிருக்கணும். முற்றுப்புள்ளி வச்சுட்டேன்னு வைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டீங்களே, என்னங்க முற்றுப்புள்ளி?
ம்
அவர் பேசுனது வாபஸ் வாங்கிட்டாரா? அல்லது பொய் பேசுனேன்னு சொன்னாரா? தப்பாக பேசிட்டேன்னு சொல்லிட்டாரா? இன்ன வரையிலும் சோசியல் மீடியாவில் திமுக ஐடி விங்க அதுக்குண்டான ஆதாரங்களை வெளியிட்டு தானே இருக்காங்க.
பண்ணிட்டு தான் இருக்காங்க, பண்ணிட்டு தான் இருக்காங்க,
அவர் தங்குற அறையில் ஏசி இருக்கிற மாதிரி இமேஜை போட்டுக்கிட்டு தானே இருக்காங்க.
போடுறாங்க. அது என்ன சொன்னாங்க, அந்த அவர் அரசு விருந்தினர் மாளிகை இருக்குல்ல, அங்கே அவர் எங்கெல்லாம் போய் தங்குவாரோ அங்கெல்லாம் வந்து ஏசி மாட்ட சொல்லி கலைஞர் சொன்னாராம். அப்போ அந்த மாதிரி இவர் கலைஞர் முதல்வராக இருக்கும்போது அந்த மாதிரி இடங்கள்ல தங்க விடாம தடுத்ததே அவங்க தான். அவருக்கு ரூம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதே அவங்க தான். எப்படி இருக்குது இதெல்லாம்?
அதான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் எளிமையான தலைவர்கள் லிஸ்ட்டில் வந்து தமிழ்நாட்டில் வந்து காமராஜர் பேர் தான் வருதுங்க. அதை தூக்கணுங்க, வேறு எதுவும் இல்லைங்க. திமுகவுடைய
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் இந்தியாவிலே ஒரு எளிமை.
இந்தியாவுக்கு இருக்குது, ஆனால் அது தமிழ்நாட்டில் இருந்து போகிற ஒருத்தனுக்கு பேர் வருது இல்லையா, அது அவங்களால ஜீர்ணிக்க முடியல அவங்கள. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அவர் ஏசியில் தூங்கினார், டிவிஎஸ் கோயங்கா வந்து புது காரு என்ன அந்த நேரத்துலேயே இந்த காரில் பயன்படுத்திகிட்டு இருந்தார், நவீன காரை பயன்படுத்திகிட்டு இருந்தார். இன்னும் என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள்.
காலை சாப்பாடு சாப்பிட்டு வந்துட்டு மத்தியான சாப்பாடு வரைக்கும் உண்ணாவிரதம் அவர் இருக்கல இல்லை, அது ரெண்டு ஏசி பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஏர் கூலர் ஏர் கூலர் அவர் இருக்கல இல்லை.
ஏர் கூலர், ஏசின்னு சொல்லாதீங்க, ஏர் கூலர் வச்சு
அவர் மக்களுக்காக உண்மையா உளமாற போராடின, மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்ச ஒரு தலைவர் தானே.
அதானே
இப்படிதான் பேசுவாங்க.
நிச்சயம். என்னன்னு சொன்னால் எளிமையான தலைவர்னு சொன்னால் திமுக காரன் பேர் தான் வரணும்.
ம்
காமராஜர் பேரெல்லாம் வரக்கூடாது. அதுக்காக வந்து இப்போ இந்த சர்ச்சையை கிளப்பி விட்டா மாதிரி என்னுடைய பார்வைக்கு எனக்கு தெரியுது. வேறு எதுவும் இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பா, நிச்சயமா. ஆனா நம்ம எதிர்பார்க்குற மாதிரியான ஒரு மறுப்போ இல்லை மன்னிப்போலாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. நம்ம அது எதிர்பார்க்குறதும் தவறுன்னு தான் நினைக்கிறேன்.
பல நம்முடைய
மக்கள் கையில தான், மக்கள் ம மனசு வச்சாதான் அதுக்கான மாற்றங்கள் என்னெல்லாம் உண்டாக போகுதுங்கிறது மக்கள் கையில தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். எலெக்ஷனுக்கு இன்னும் ரொம்ப நாள் இல்லை, எட்டு மாதம் தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்ப நன்றி.